அங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னா கண்ணங்குடி கோயிலில் இருக்கோம். கோயில் கோபுரம். ஆனால் கோவில் சின்னம் கூட்டம் அதிகம். அதுக்கப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ஆளுங்கெல்லாம் அப்படி வரிசையாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. படம் பார்க்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் படம் பார்க்கறதுக்காக இல்லை, பூ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. விட்டு இருங்க காமிக்கிறேன். இப்படி திருப்பணும்னா அங்கே தெரியுதா கங்கு மாதிரி? அது இங்கே மொபைலில் பார்க்குறதுக்கு கம்மியாக தெரியுது. ஆனால் அங்கே போய் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா வச்சுங்களேன், அப்படியே ஜே ஜேன்னு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதை ஃபுல்லாக அப்படியே பரப்பி அதில் எப்படி பார்த்தாலும் நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன் இந்த பாதையில். ஒரு 2000 பேர், சரி வேணாம் மிகையாக இருக்கும், ஒரு 500 600 பேராவது அதில் ஓடுவாங்க. விடிய விடிய ஓடிக்கிட்டே இருப்பாங்க விரதம் இருந்து. இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே சொய் சொயின்னு விடிய காலைல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 4 மணின்னு நினைக்கிறேன். மொத்தம் ஒரு 4-5 மணி நேரம் கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்று பின்னாடி ஒன்றா. அது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி படுதா விரித்து போட்டுருவாங்க. யார்ட்டு படுதாலும் தெரியாது. ஆனால் வரிசையாக அப்படி உட்காந்துருப்பாங்க. அங்கிட்டு பார்த்தா அந்த கண்ணாங்கடையெல்லாம் இருக்கும். அங்கே பார்த்தா கொடிமரம் இருக்கும், அந்த டியூப்லைட் கட்டியிருக்கல கொடிமரம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா மரத்தடியிலலாம் ஆளுக்கு உட்காந்துருப்பாங்க. மேலே காவணம் போட்டிருப்பாங்க, கீத்து கொட்டாய் இருக்கும். அந்த தெரியுது பாருங்க, அதுதான் கோயில். அந்த விரல காமிக்கிறேன் பாருங்க, அந்த தெரியுது பற்றியில் அதுதான் கோயில். கோயிலேருந்து அப்படியே சுற்றி வந்தோம்னா இந்த இடத்துல உட்காந்து பார்க்குறதுக்கு இங்கிட்டு ஜே ஜேன்னு மக்கள், அங்கிட்டு ஜே ஜேன்னு பக்தர்கள். இங்கேருந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு அந்த பூ மிதிக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். என்னப்பா, நான் வந்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே வந்திருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி ஆதி சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே வர்றான். ஆனால் என்ன, எனக்கு ஆதியோட வயசு கூட.
காரு ஏறி நல்லா.
அங்கே பாருங்க தெரியுதா, பின்னாடி பூ வளர்க்குறாங்க, அங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நானும் ஆதியும் பார்க்க போகிறேன் இன்னைக்கு பூ வளர்க்குறத. நாங்கள் நம்ம சங்கு ஜிங்குடி சங்கு ஜிங்குடி மிதிப்பாங்க தானடி சக்கரை. ஆமாம், நல்ல உயரமாக இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களே. நானும் ஆதியும் உங்களுக்கு காமிக்கிறோம். என்னப்பா அழுகிறான் கோயிலுக்குள்ள நின்னா, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன் வெளியில். உள்ள அந்த இதில் என்ன கருவறைக்கிட்ட முன்னாடி இப்போ சாமி கும்பிட்ற இடத்துல நிற்போம்ல, அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம். ஓ அம்மாட்ட போகணும் அம்மாட்ட போகணும்னு அழுதுகிட்டு இருந்தேன். அத்தோட பார்த்து தூக்கிட்டு வந்துட்டேன். இது சரி வராது, இங்கிட்டு கிளப்பி கொண்டு வந்துடும் ஆளுன்னு. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாட்ட சொல்லாமல் தூக்கிட்டு வந்துட்டோம் கோயிலேருந்து. அதனால் இப்போ அப்படியே ஒரு மாதிரியா எங்கடா ஆளை காணுமேன்னு பதறி போய் நிற்பாங்க. போய் பதட்டத்தை குறைச்சி ஃபோனெல்லாம் கார்லேயே வாங்கி போட்டு வந்துட்டேன். சார் ஃபோன் அடிக்கக்கூடாதுன்னு ஏன் ஃபோனை மட்டும் எடுத்துக்கிட்டு.
இப்போ நானும் ஆதி என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ போயிட்டு அவள் அம்மாட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸை போடுறோம். அம்மா நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு. இது வந்துட்டு கோயிலுக்குள்ளே இந்த நிற்கிறாங்களே, இது வந்து அம்மா மாலை இது மாவிளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கோயிலுக்குள்ளே நம்ம வந்து கருவறையெல்லாம் காமிக்க வேண்டாம்னு பார்க்குறேன். அது பொதுவாக தர்ஷினியை காமிக்கிறேன். எங்களை காணோம்னு தேட ஆரம்பிச்சிட்டா. என்னையும் ஆதியும் காணோம்னு தேட ஆரம்பிச்சிட்டா. அவள் அம்மாவை பார்த்தோன்னு சொல்லிட்டான், அம்மா நான் இங்கே இருக்கேன், அம்மா ஆதி இங்கே இருக்கேன், தொலைஞ்சு போகலை அப்படின்னு சொல்லிட்டான். யாரை பார்க்குறான் தானே? அவ அம்மாவை பார்க்குறான் ஆதி. நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இந்த பையன் பாருங்க, அந்த கடையை விட்டு வேற எங்கேயுமே தலையை திருப்பலை. இங்கே பாருங்க, பொம்மை கடையிலேருந்து ஸ்வீட்டு கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. இப்போல்லாம் முன்னாடியெல்லாம் கண்ணங்கடை தானே இருக்குது, இப்போல்லாம் ஜவுளி கடையாக வந்துருச்சு இங்கே கோயில் வாசலில். அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான் கண்ணங்குடி அம்மன் கோவில். ஆனால் என்ன அம்மன், நல்ல அம்மன் தான். ஆனால் பேர் வந்து பார்த்து சொல்கிறேன். கோயிலுக்கு வந்தோன்னா உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் வந்துட்டு மெடிக்கல் தேடி போயிட்டுருக்கோம். ஜவுளி கடையே இருக்குது திருவிழா அப்போ மெடிக்கல் இருக்காதா? ஃபீலிங்காக பேசுகிறேன். அப்போ தான் வந்துட்டு எனக்கு சிம்பதி இதாகும். என் பொண்டாட்டி ஒரு பரோட்டா பைத்தியம். இப்போ இந்த ஹோட்டலெல்லாம் பார்த்ததுக்கு நேரம் வந்து வெடி வெடிக்கிறாங்களா? அந்த ஹோட்டலை பார்த்ததுக்கு நேரம் படம் திரண்டுருப்பா. பரோட்டா சாப்பிடணும், தோசை சாப்பிடணும், இட்லி சாப்பிடணும்னு வீட்டில் என்ன வச்சாலும் பிடிக்காது. ஹோட்டல் சாப்பிட்னா நேரம் கிளம்பியிருப்பா. இந்த வயிற்று வலி ஒன்று வந்து என் பொண்டாட்டியை படுத்துகிற பாடு இருக்கே.
அப்பா
நம்ம வீட்டுக்காரன் எடுத்துகிட்டு போகலடி சக்கரை. பாவம் என் பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்படுறா. அதனால் இந்த வீடியோவை கட் பண்ணிக்கிற மக்களே. ஆதி வந்துட்டு, ஆதி என்ன வாங்கியிருக்க? ஆதி என்ன வாங்கியிருக்க காமி? 150 ரூபா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் லைஃப்லேயே மயனுக்கு 2.5 வயசாயிருச்சு. வெக்கமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு. மொதல் இப்போ தான் இது விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கேன். 150 ரூபா. Okay, auto okay. 150 auto. Auto ஓட்ட போறியா, ஃப்ளைட் ஓட்டுவியா? ஃப்ளைட் ஓட்டுவியா, ஆட்டோ ஓட்டுவியா? ஃப்ளைட் ஓட்டுவியா, ஆட்டோ ஓட்டுவியா? ஃப்ளைட் ஓட்டுவியா? பார்ப்போம் பார்ப்போம். வளையல் எடுக்க போகிறோம். வளையல்
அது பெருசு சைஸ்.
அது ப்ளூ கலர் நல்லா இருக்குப்பா.
அதான் சின்ன சைஸுங்க, என் சைஸு.
ஓகே, இங்கே இருங்க, வெள்ளியில எல்லாம் இருக்கு. வெள்ளியா வெள்ளி முலாமாப்பா அது? சச்சோ, ஆட்டோவை கீழே போட்டானே, ஆட்டோ டிரைவருக்கு அடிபட்டுருச்சே.
போட்டியில் ஆட்டோவை.
ஏன்டா கீழே போட்ட? இது ஓகேவா?
இது ஓகேவா?
அதை எடுத்துட்டியா சித்தி? ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா சித்தி, அந்த மாதிரி வளையல்ல அந்த கோல்டன் கலரில் கேட்டா, அவர் மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கிறதான் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படியா சொல்ல மாட்டாங்க.
அதனால மூஞ்சி சட்டு டொங்கன் போல.
அப்படித்தான் சொன்னாங்க.
ஆ
அப்படித்தான் அவ்வளவுதான் இருக்கு.
அதான் இருக்கிறத வாங்கிட்டு, நான் கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்கிறேன், அதாம இருக்கிறதாம வாங்கிட்டு போனோம் அப்படின்ட்டாரு. அடுத்து நெக்ஸ்ட் வந்துட்டு தாலிக்கேறு எடுக்கிறோம் மக்களே. தாலிக்கேறு எடுத்துட்டு இதை வச்சுட்டு வீடு கட்டுறோம். அந்த கழுத்தில் அடக்கிறத வச்சுட்டு வீடு கட்டுறோம். இதை வந்துட்டு தாலிக்கீரை எடுத்துக்கொண்டு போய் என்ன பட்டி கடிக்குதடி, மஞ்சள் பொடி ஒன்று வாங்குகிறோம், குங்குமம் ஒன்று வாங்குகிறோம். It's a sentiment you know. Mookuthi Murugan வந்திருக்காப்புல, அவரை பார்க்கறதுக்காக கச்சேரி பார்க்கறதுக்காக போகிறோம். அதனால் கொண்டாந்து பையெல்லாம் கொண்டாந்து கார் டிக்கியில் வச்சுட்டு சேஃபாக வச்சுட்டு கிளம்ப போகிறோம். என்னப்பா போகலாமா?
கைத்தட்டல் கொடுங்க. நீங்க நல்லா உற்சாகமா பண்ணீங்களா தான் நாங்க வந்து உற்சாகமா பாட முடியும். ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மானே மாங்குயிலே.
ஜல்லிக்கட்டு காலரடிலாமா நீ தின்றதுக்கு வாழ தொடலாம்.
வெட்டி வேறு வாசம் உள்ளக்குள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் உள்ளக்குள்ள நேசம்.
தட்டுங்கன்னு சொன்ன ஒரு அம்மா இன்னொரு அம்மா சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை அவங்களுக்குள்ளே தட்டிட்டாங்க, இப்ப வேற ஏதாவது தட்டாம இருந்தாங்க.
சொல்லி முடிக்கிறது ஏங்க
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சப்பு சப்புன்னு அடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி சரி,
கச்சேரி முடிஞ்சுதான் தெரிஞ்சுது அவங்க ரெண்டு பேரும் மாமியாலும் மருமகளுமா எங்க வந்து பழியை தீர்த்துக்கிறாங்க பாத்தியா?
அதான் உண்மை.
இந்த மாதிரி நாம சொல்லி எங்க பிரச்சனை ஆயிட்டு போய் போகுது. பக்கத்துல மாமியா மருமகளை பக்கத்துல யாரும் இல்லையே, அப்படி இருந்தா நாங்க பொறுப்பு கிடையாது.
உட்கார்ந்து இருக்காதியா.
நன்றி. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியின் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. பட்டணத்து பொண்ணுகளின் லட்சணத்தை கண்டா பயப்படாம மச்சாத்தாளி கட்டுருவே உண்டா, உன்னை போல 10 பேரை கண்ட வண்டி நல்ல வண்டி பாரங்கடி புள்ள. அவ கண்ணுக்கு வருத்தமடி அப்பாம நான் உன்னை சிறையெடுத்து ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் பல்லு என் மூக்கு என் ராஜமா குண்டோடு முத்துச்சரமு. அண்ணே அண்ணே பாலாஜி அண்ணே, இந்த அம்மாவுக்கு நிலா காயுது பாட்டு வேணுமா?
ஆஹா, சூப்பர் பாட்டு கேட்டிருக்காங்களே.
ஆமா ஆமா, ரெடி ரெடி ஆகும்.
அப்படியே போட்டுருவோமா?
அப்படியே போட்டுருவோம்.
Okay okay okay.
எப்ப இருந்து இந்த நிலா காயுது பாட்டு கேட்குறீங்க? 18 வயசு நினப்பு. காடு வா வானது போ போனது. அண்ணா அப்படியே ஆரம்பிங்கண்ணா நிலா காயுது. ஸ்வேதா நல்லா டான்ஸ் பண்ணும் சரியா?
கண்டிப்பா.
அந்த இடையிலலாம் பக்காப்பா பண்ணும். ஆமா, அவங்க ரொம்ப பிடிச்சி போச்சான். ஆமா, நான் அப்படியே இங்கே உட்காந்துக்கிறேன்.
ஓகே.
நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். பேண்ட்டு மண்ணானாலும் பரவாயில்ல. நீங்க மடியில் படுத்துக்கலாம், தாராளமாக படுத்துக்கலாம். நானும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன், எத்தனையோ நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். ஆனால் நிலா காயுது பாட்டு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால அந்த பாட்டை நான் பாடி ஆகணும். நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் இடம் காணோம். இல்ல இல்ல இருங்க, நீ சரியா பாடல. நான் அங்க ரசிச்சுட்டு இருந்தேன். ஆமா, பார்க்கறதுக்கு பிரியங்கா மாதிரியே இருக்காங்க. அதனால இவங்க அப்படியே மூழ்கிட்டேன். இவங்க அழகுல மூழ்கிட்டேன். மறுபடியும் மீண்டும் மீண்டும் நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீட்டு வாரானோ. ஏன் ஐயா இங்க நிகழ்ச்சி லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணி வசூல் பண்ணி நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்க குரட்டை விட்டு தூங்குற பரவாயில்ல. இந்த சத்தத்துல வீட்டுல போய் தூங்க வேண்டியது தானே. வீட்டுல வேலையா? உங்க பேர் என்ன சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க. நிச்சயமா உங்களை பாராட்டணும்.
மைக்கில் சும்மா வெக்கப்பட மாட்டேன்.
ஏன்னா அந்த காலத்துல வந்து யாராவது வந்து ஏமா உங்க வீட்டுக்காரர் உங்க பேர் என்ன, அவருக்கு ஏங்க ஏங்கன்னு தான் சொல்லுவாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க மனைவிங்க. ஆனா இன்னைக்கு பேர் கேட்டா அவனா அவன் போயிருக்கான், யாரு மூக்குத்தி முருகனா, வந்துருவான் வந்துடும், வெயிட் பண்ணுங்க. இப்படி ஆகி போச்சு காலம். கை கொடுங்க, உங்க பேரை மட்டும் சொல்லுங்க, உங்க புருஷன் பேரை கேட்கல. உங்க பேர் என்ன?
சரசு.
சரசு. எந்த ஊரு?
என் கட்டாவிலாக.
பிறந்தது
நீ பாத்தியில கல்லு பற்றி.
பிறந்தது கன்னிவாடியா? கல்லுப்பட்டியில பிறந்தீங்க. நாங்களாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்தோம். Super super. பிரியங்காவை மறந்து விடலாம். பிரியங்காவை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் இதை குடித்து விடலாம். ஆனா அவ்வளோ லண்டன் போயாச்சு. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? யாருக்காக இது, யாருக்காக?
வைக்கிற மதுங்க வைக்கிறியே, இது சரிதானா?
ஆனா பொருந்தா எல்லாரும் பொண்ணு அன்பாக என்ன வேணும், வீணா தெரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய ரசிக்கணும்னா பஞ்சு கொடி வாசனைப்பட வேணும், வாலிப இருக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையில் தொட வேணும்.
பரவாயில்ல மக்களே, நல்ல சூப்பர் கேரக்டராக இருக்காப்புல மூக்குத்தி முருகன். இங்கே வந்திருந்தாப்புல. போய் செல்ஃபி கேட்டேன். பாட்டை உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு, ஏன்னா பார்த்து பாட மாட்டாப்புல இல்லை, பாட்டை உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அண்ணே ப்ளீஸ் நான் வந்து செல்ஃபி எடுக்கிறேனே அப்படின்னு சொல்லுவானே. டக்குன்னு சரி சரி வாங்க மறந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூப்பிட்டு டக்குன்னு செல்ஃபி எடுத்தாப்புல. அது ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. இது வந்துட்டு நானாக எனக்கு எடுக்குன்னு தோணலை, என் ஒய்ஃப் இருக்காளே, ஒய்ஃபு சுப்பா தர்ஷினி இருக்காளே, அவள் தான் போயிட்டு இந்த மாதிரி என்னப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பொதுவாக அந்த பாட்டு கச்சேரி இதெல்லாம் நான் போக மாட்டேன் அதிகமாக, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு போயிட்டு ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதானே சப்ப மேட்ரு சால்ட் வால்ட்ரு இது என்ன ஈஸியாக பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அதோட போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூட்டத்தை பார்த்தோன்னே அதுக்காகவே மக்களுக்கு நிறையா கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாப்புல. அதனால தான் ஜெயிச்சிருக்காப்புல. அது வரைக்கும் உண்மையிலே அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப மனசை கவர்ந்துட்டாப்புல. பாட்டும் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு ஹெட் வெயிட் இல்லாமல் அந்த என்ன சொல்கிறது அப்படியே அப்படி ஸ்மூத்தாக போயிட்டுருக்காப்புல. அது உண்மையிலே ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அப்புறம் பூ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மணி இப்போதைக்கே மணி 1:30 நினைக்கிறேன், 1:30 1:15 இருக்கும். பூ பார்த்துட்டு பூ மிதிக்கிறத பார்த்துட்டு தான் போகிறோம். உள்ளே வந்துட்டு ஸ்டேஜுக்கு பக்கத்தில் முன்னாடி ஆளுகள்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கா. அதனால் போயிட்டு தர்றியா நிலச்சூட்டில் பிள்ளைய வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அதோட பிள்ளைய தூக்கிட்டு வர வேண்டியதுதான் நம்ம. எப்படி ரெண்டு சிலை, ஒன்று வந்து சிவபெருமான் சிலை, இன்னொன்று வந்துட்டு சிவலிங்க சிலை. ரெண்டு வந்து கீச்சன் வாங்கியிருக்கோம். இது நம்ம ஓனர் வந்துட்டு இன்றைக்கி லீவ் போட்டோம்னு டென்ஷனில் இருப்பார், அதுக்காக. இங்கே இருக்க காமிக்கிறேன். இது சிவலிங்கம், இது வந்துட்டு சிவபெருமான். எங்கேயோ போகிறா. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் ஆதி? நீ தான் தூங்குறியா? உனக்கு கேக்கு வேணுமா? இல்லை பாக்கு வேணுமா? நிஜாம் பாக்கு. என்ன வேணும் உனக்கு? ஏண்டி சர்க்கரை மாதிரி இருங்க, வேற மாதிரி சூப்பராக இருக்கா. இதுதான் வந்து கண்ணங்குடி ஊர், மறந்துடாதிய. அடுத்த வருஷம் இதே நாள் வாங்க, சூப்பராக இருக்கும் திருவிழா. எவ்வளோ பேர் தெரியுமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் 500-600 பேர் பூ மிதிப்பாங்க. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப வருஷம் கழித்து அதே கோயிலுக்கு வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, சிங்கம் வந்துருச்சா? சிங்கம் மறைஞ்சிருச்சா? கரும்பு வந்துருச்சா? சிங்கம் வந்துருச்சா? கரும்பு வந்துருச்சா? ஓ, அந்த வேல் வந்துட்டு மறைஞ்சிட்டு கரும்பாக மாறுது. இங்கே பாருங்க, உள்ள வேடிக்கை பார்க்கறதுக்காக உட்காந்துருக்காங்க. இதில் யார் யார் இறங்குவாங்கன்றது தெரியாது. வாங்க நம்ம அங்கிட்டு போயிடுவோம். ஏன் சாமியார் தான் இங்கே இருங்க, சாமியார் இருக்குது, சாமியார் இருக்குது, கண்ணங்குடி சாமியார் இருக்குது. இங்கிட்டு வருவாங்களோ? அந்த ஐயா தான் எல்லாரையும் வந்துட்டு தள்ளுப்பா தள்ளுப்பான்னு வழி நடத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே இருங்க, இங்கேருந்து தூக்கிட்டு போனாங்களா? இப்போ 3 சுற்று சுற்றி வர்றாங்க. 3 சுற்று சுற்றி வந்துட்டு கிழக்க பார்த்த மாதிரி அங்கே வச்சிருவாங்க உள்ள இருக்குது. இந்த பாருங்க, பூ வளர்த்துருக்காங்க, தெரியுதா? இதை இப்போ பரப்பி அது மேலே எல்லாரும் விறு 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 விறுன்னு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நைட்டு 1 மணி, 1 மணி இல்லை 2 மணி கரெக்டாக. இப்போ 2 மணி. எதுக்காக மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறியே? எல்லாம் அந்த பூ மிதிக்கிறத பார்க்கறதுக்காக தான். பற்றிலாம் எத்தனாயிரம் பேர்னு அங்கிட்டு ஃபுல்லாக ஆள் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க மக்களே, பூ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பூ குமிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அது பரப்பிட்டாங்க பாருங்க.
தெரியுதா? இங்கேருந்து இங்கே வரையும் இருக்கு. பூ இறங்க போறாங்க, பூ மிதிக்க போறாங்க. ஏய் மறைக்காதேப்பா. ஏய் ஒரு வழியா வந்து இந்த பாட்டி புண்ணியத்துல வந்துட்டு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி உட்காந்துட்டோம். பூ மிதிக்கிறாங்க பத்தியா? எப்படி மிதிக்கிறாங்க? சூப்பரா மிதிக்கிறாங்கல்லப்பா. ம் எப்பா என்ன பாக்குற? அது என்ன பாக்குறே? ம் தூக்கம் வருதா? தூக்கம் வருதா உனக்கு? தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? தூக்கம் வருதாம்பா பிள்ளைக்கு. போமாங்கிட்டு கார்நாடி போமா? கார்நாடி வர்றியா? ஏப்பா?
எல்லாம் மறைச்சிட்டு நிக்கிறாங்க எப்படி?